கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயில் சேவை தினசரி ரயிலாக மாற்றப்படுமா? ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட 3 மாவட்ட மக்களுடைய பல வருட கோரிக்கை நிறைவேறுமா? சுமார் 11 ஆண்டுகளுக்கு மேலாக வார நாட்களில் ஓடுகின்ற இந்த வாராந்திர ரயில் சேவையை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல்வேறு பகுதி மக்களிடையே எழுந்திருக்கின்றது. எதனால சுமார் 11 ஆண்டுகளாகியும் இந்த ரயில் சேவை தினசரி ரயிலாக மாற்றப்படாமல் இருக்கின்றது? மேலும் தற்போது இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்றுவதற்கு ஒரு பதிலையும் சேலம் கோட்டம் தந்திருக்கின்றது. அது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செப்டம்பர் 17, 2013, சுமார் 11 வருடங்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயில் சேவையானது தெற்கு ரயில்வே சேலம் கோட்டத்தின் சார்பாக துவங்கப்பட்டது. கோயம்புத்தூரிலிருந்து குஜராத் மாநிலத்தின் ராஜ்கோட் வரை ஒரு வாராந்திர ரயிலானது அப்போது இயக்கப்பட்டு வந்தது. அந்த ரயில் ராஜ்கோட் சென்றுவிட்டு கோயம்புத்தூரில் வந்து சில நாட்கள் காலியாகவே நின்று கொண்டிருந்தது. அந்த காலியாக நிற்கக்கூடிய நாட்களை பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே அந்த ராஜ்கோட் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க. 16618 16617 என்ற எண்ணில் கோயம்புத்தூரிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் ராமேஸ்வரத்திலிருந்து புதன்கிழமைகளிலும் ஒரு வாராந்திர ரயிலாக இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ரயில் சேவை என்பது ஒரு வார இறுதி நாட்களில் ஓடக்கூடிய சேவை கிடையாது. வார நாட்களில் ஓடக்கூடிய ஒரு ரயிலாக தான் அப்போதே அறிமுகப்படுத்தப்பட்டது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள வழித்தடத்தில் அகல ரயில் பாதை பணிகளானது ஒவ்வொரு ஆண்டுகளில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் நடைபெற்று 2008ஆம் ஆண்டு திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் வரை முழுமையாக முடிக்கப்பட்ட ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ரயில்கள் சேது, போட்மேல் போன்ற ரயில்கள் இந்த வழித்தடத்தின் வழியாக அறிமுகப்படுத்தப்பட்டது. 2013ஆம் ஆண்டுல தான் இந்த வழித்தடத்தின் வழியாக பல்வேறு ரயில் சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. சென்னையிலிருந்து திருச்சி வரை ஓடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் காரைக்குடி வரை 2013 தான் நீட்டிக்கப்பட்டது. அதே போலவே மானாமதுரைக்கும் சென்னைக்கும் இடையே சிலம்பு ரயில் சேவையும் அப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலும் 2013 தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டதன் முக்கியமான நோக்கமே 3 மாவட்ட மக்களை கோயம்புத்தூருடன் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த ரயில் அப்போது அறிமுகப்படுத்தினாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், ராமநாதபுரம், பரமக்குடி, சிவகங்கை மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை என இந்த 3 மாவட்ட மக்களையும் கோயம்புத்தூருடன் தற்போது இந்த ஒரே ஒரு வாராந்திர ரயில் தான் இணைத்து வருகின்றது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நேரடியாக கோயம்புத்தூர் செல்வதற்கு இந்த பகுதிகளுக்கு எல்லாமே ரயில் இருக்கின்றது. மீதமுள்ள 6 நாட்களும் கோயம்புத்தூர் செல்ல வேண்டும் என்றால் ஒன்று திருச்சிக்கு சென்று செம்மொழியில் செல்ல வேண்டும், அல்லது மதுரை வழியாக பேருந்துகளிலோ மற்ற இணைப்பு ரயில்களிலோ தான் பயணிக்க வேண்டிய ஒரு நிலையான தற்போது இருக்கின்றது. தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மிகப்பெரிய நகரம் என்றால் அது கோயம்புத்தூர் தான். வணிக ரீதியிலும் கல்வி ரீதியிலும் ஏராளமான பயணிகள் தினமும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற நகரங்களுக்கு சென்று வருகின்றனர். ஆனால் இந்த பகுதிகளுக்கு செல்வதற்கு தினசரி ரயில் என்பது இந்த வழித்தடத்தின் வழியாக கிடையாது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே ஓடக்கூடிய இந்த ரயில் சேவையை வாரத்தில் 2 நாட்களோ அல்லது 3 நாட்களோ அல்லது தினசரியாகவோ மாற்ற வேண்டும் என பல வருடங்களாக கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன் வச்சுட்டு தான் வராங்க. ஆனால் அந்த அனைத்து கோரிக்கைகளுக்கும் தெற்கு ரயில்வேலிருந்து வரக்கூடிய ஒரே பதில் கோயம்புத்தூர் ராஜ்கோட் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்ததால் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற முடியாது என்கிற ஒரே ஒரு பதில் தான் இத்தனை வருடமாக வந்து கொண்டிருக்கின்றது.
கோயம்புத்தூரில் துவங்கி திருப்பூர், ஈரோடு, கரூர் என 4 முக்கிய வணிக நகரங்களை இந்த ரயிலானது இணைப்பதனால ஏராளமான பயணிகள் இந்த ரயிலை வாரத்தில் ஒரு நாள்ல பயன்படுத்திட்டு தான் வராங்க. இந்த ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டு சுமார் 11 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இந்த 11 ஆண்டுகளில் இந்த ரயிலை வாரத்தில் 2 நாட்களோ 3 நாட்களோ என எந்த முறையிலும் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கு சதர்ன் ரயில்வே சார்பாக எந்த ப்ரொபோசல் அனுப்பல. ரீசெண்டா இது தொடர்பான ஒரு ரெக்வஸ்ட்டை சதர்ன் ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கொங்கு சூப்பர் ஃபாஸ்ட், ராமேஸ்வரத்துக்கு செல்லக்கூடிய வீக்லி, ஜபல்பூர் செல்லக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின், இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இது எல்லாமே வாரத்தில் ஒரே ஒரு நாள் ஓடக்கூடிய வாராந்திர ரயில்கள் மற்றும் சிறப்பு ரயில்களாகும். தெற்கு ரயில்வே சார்பாக தெரிவிக்கப்பட்ட ஒரு பதில் தான் இது. கோயம்புத்தூரில் தற்போது 2 பிட்லைன் இருக்கின்றது. அந்த 2 பிட்லைனுமே தற்போது முழுவதும் நிறைவடைந்து விட்டது. கோயம்புத்தூரிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களுக்கு இங்குதான் பராமரிப்பு செய்யப்படுகின்றது. எனவே அனைத்து ஸ்லாட்டுகள், அதாவது இங்கு வந்து பராமரிப்பதற்கு வந்து ஒரு 6 மணி நேரம் தேவைப்படும். அந்த அனைத்து ஸ்லாட்டுகளுமே வாரத்தில் 7 நாட்களுமே தற்போது நிறைவடைந்து விட்டது. இதனால கோயம்புத்தூரிலிருந்து புதிய ரயில்களோ அல்லது ஏற்கனவே ஓடக்கூடிய ரயில்களின் சேவை நாட்கள் அதிகரிப்பதோ என்பது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து ஓடிய பழங்கால சேவைகள், அதாவது ராமேஸ்வரத்துக்கு பொள்ளாச்சி வழியாக ஓடிய மீட்டர் கேஜ், இது மாதிரி பல்வேறு ரயில்கள் இருக்கின்றது. அந்த ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அதற்கு வந்த பதிலும் அதே பதில் தான். கோயம்புத்தூர் சந்திப்பில் தற்போது எந்த ரயிலுக்கும் பராமரிப்பு என்பது செய்ய முடியாது. போத்தனூரில் புதியதாக 2 பிட்லைன் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டு இருக்கின்றது. அதற்கான பரிந்துரையையும் இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பி இருக்கின்றது. அதற்கு ஒப்புதல் கிடைத்த பிறகு போத்தனூரில் 2 புதிய பிட்லைன் அமைக்கப்பட்ட பிறகு இந்த ரயில்களை மீண்டும் இயக்குவது பற்றி பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிறது அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே ஒன்று தெளிவாக தெரிந்துவிட்டது, கோயம்புத்தூரில் பராமரிப்பு செய்து எந்த ஒரு ரயிலையும் இனிமேல் அறிமுகப்படுத்துவதோ அல்லது சேவை நீட்டிப்பு செய்வதோ என்பது வாய்ப்பில்லாத ஒன்று. அதே நேரத்தில் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே இயங்கும் இந்த வாராந்திர ரயிலை தினசரி ரயிலாக மாற்றுவதற்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. இந்த ரயிலானது தற்போது சேலம் கோட்டத்தின் சார்பாக இயக்கப்பட்டு வருகின்றது. கோயம்புத்தூரில் பராமரிப்பு செய்யப்பட்டு ராமநாதபுரம் வரை இயக்கப்படுகின்றது. ராமநாதபுரத்தில் இந்த ரயிலுக்கு கிளீனிங் மட்டும்தான் பண்றாங்க. பாம்பன் புதிய பாலம் திறக்கப்பட்ட பிறகு ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டால் ராமேஸ்வரத்தில் தற்போது 2 பிட்லைன் இருக்கின்றது. அங்கு பல்வேறு விதமான வாராந்திர ரயில்கள் தினசரி ரயில்களுக்கு பராமரிப்பு செய்யப்படுகின்றது. சென்னைக்கு செல்லக்கூடிய சேது, போட் மெயில், அதே போலவே வாராந்திர ரயில்களுக்கு பிரைமரி, செகண்டரி மெயின்டெனன்ஸ் பண்ணப்படுது. இது போல திருப்பதி, கன்னியாகுமரி போன்ற ட்ரை வீக்லி ட்ரெயின்ஸ்க்கு இங்கே மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. இந்த கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை தினசரி ரயிலாக மாற்றுவதற்கு ஒரே ஒரு வழிதான். இந்த ரயிலுக்கான பராமரிப்பை கோயம்புத்தூருக்கு பதிலாக ராமேஸ்வரத்துக்கு மாற்றினால் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற முடியும். மதுரை கோட்டத்தின் சார்பாக இந்த ரயில் இயக்கப்பட்டால் கோயம்புத்தூர்ல இந்த ரயிலுக்கு கிளீனிங் மட்டுமே பண்ற மாதிரி இருக்கும். அதனால அந்த ட்ரெயினுக்கான பிரைமரி மெயின்டெனன்ஸ் அங்கே இருக்காது. இதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழியும் இதுவே. பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட பிறகு ராமேஸ்வரத்திலிருந்து பல்வேறு ரயில்களுக்கு பராமரிப்பு பண்ண போறாங்க. அதுல ஒரு ரயிலாக இந்த கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை சேர்த்தால் மிகவும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதான் 3 மாவட்ட மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இந்த பகுதிகளில் இருந்து தினமும் ஏராளமான மக்கள் கோயம்புத்தூருக்கு சென்று வருகின்றனர். ஆனால் போதுமான ரயில் போக்குவரத்து என்பதே கிடையாது. காரைக்குடி, புதுக்கோட்டை மாதிரி ரீஜன்ல இருந்து கோயம்புத்தூர் போகணும்னா ஒன்னு திருச்சியில போய் செம்மொழி எக்ஸ்பிரஸ்ல தான் ஏறி போகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்குது.
இந்த ஒரு ரயில் தினசரி ரயிலாக மாற்றப்பட்டால் மட்டுமே இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கோயம்புத்தூரில் பராமரிப்பு செய்ய முடியாது என்றால் ராமேஸ்வரத்தில் பராமரிப்பு செய்து இன்னொரு ரேக் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரெயின் சர்வீஸை டெய்லி ட்ரெயினாக மாற்றலாம். அது சதர்ன் ரயில்வே கையில் மட்டும்தான் இருக்குது. தற்போது இந்த ஒரு கோரிக்கையானது தெற்கு ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. பார்க்கலாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதுவும் இந்த ரயிலுக்கு எடுக்கப்படுகிறதா என்பதை பற்றி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.